MAADI THOTTAM S P. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் வந்து இந்த திராட்சையை வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ண போகிறோம். மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து பழுக்கிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இதுக்கு மேலே விட்டால் நல்லா இருக்காது. அதனால் எல்லாத்தையும் கட் பண்ணலான்ட்டு இருக்கோம். எப்படி இருக்குது? ரொம்ப பெரிய பெரிய இதுவெல்லாம் வரல, மீடியமாக தான் வந்திருக்கு. எல்லாமே பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. நல்லா இருக்கா? எல்லாத்தையுமே கட் பண்ணலான் இருக்கோம். கட் பண்ணுறோம் மேக்ஸிமம் சீக்கிரமாக எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்கிறோம். எப்படியும் மேக்ஸிமம் ஒரு எல்லாமே பார்த்தா ஒரு ஒரு ரெண்டு கிலோ கிட்ட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று, பிஞ்சு கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னா அந்த காட்டு கலக்கான்னு சொல்லுவாங்க, அந்த டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்குது.